ஹலோ கைஸ், நான் VJ SURESH பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நீங்கள் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் அந்த கூரைக்கடைன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த கூரைக்கடைக்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம கடை பேர் கூடக்கார ப்ரோ, சரிங்களா?
ஆ
குன்றத்தூர் டு ஸ்ரீபெரும்புதூர் ஹைவேஸில் இருக்குது. நம்ம கிட்ட மூணு ஐட்டம் இருக்குது.
ஆ
பீஃப் கறி, பீஃப் குடல் அண்ட் வாத்து மூணு ஐட்டம் இருக்குது. நம்ம கிட்ட காம்பினேஷன் இட்லி வாத்து கறி காம்பினேஷன், தோசை, பீஃப் கறி அண்ட் பீஃப் போட்டி, இந்த காம்பினேஷன் நம்ம கிட்ட அதிகமாக சேல் ஆகுது.
ரொம்ப
வாரம் ஏழு நாளுமே கடை இருக்குது நம்ம கிட்ட. ஈவினிங், மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைம்லேயும் இருக்குது, சரிங்களா?
ஓகே.
காலையில் டைமிங் வந்து six to nine, evening timing seven to ten.
ம் அந்த டைமிங் மட்டும்தான்.
ஆமாம்.
So okay
Sunday ஆனால் maximum six to seven thirty தான் மேக்ஸிமம்.
ஓகே. நம்ம வாத்துக்கறி தான், வாத்துக்கறி தான்.
ஆமாம் பிரதர்.
ஸோ வந்து இவரோட கடையோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து வாத்துக்கறி தான் ஸ்பெஷலு. கடையோட நேம் வந்து கூரை கடை போட்டிங்கன்னா போதும். நீங்கள் மேப்பில் போட்டால் கூரை கடை போட்டாலே வந்துடும்.
ஆ கூகுள் மேப்பில் வந்து கூரை கடன் போட்டால் எங்கள் கூகுள் மேப் கரண்ட் லொக்கேஷன் வரும்.
ஆமாம், ஓகே. நீங்கள் எடுத்து போடுங்க. ஸோ வந்து இவர் வந்து தோசைலாம் என்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு?
கல் தோசை பதினஞ்சு ரூபா, நைஸ் தோசை
ஆ
தள்ளுப்பா.
நாற்பது ரூபா, முட்டை தோசை ரெண்டு முட்டை போடுவோம் அறுபது ரூபா ஒரு முட்டை தோசை,
அவரு ரொம்ப நேரமா போராடுறாரு, நீ.
ஓகே.
இட்லி எட்டு ரூபா, பீஃப் கறி போன்லெஸ் எண்பது ரூபா, வாத்து கறி ஒரு கப்பு எண்பது ரூபா, பீஃப் குடல் அறுபது ரூபா.
ஆ ஆ ஆ Okay, best rate.
அவ்வளோ.